Hi friends, welcome back to AK France channel. ஃப்ரான்ஸில் கொஞ்சம் பாலிடிக்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. மிஸ்யூ பார்னியே எக்ஸ் பிரைம் மினிஸ்டரோடைய நேமை இவர் ரிசைன் பண்ணிட்டாரு. இவர் ரிசைன் பண்ண பிறகு இவருடைய பிளேஸில் நியூ பிரைம் மினிஸ்டரை சூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டேஸ் ஆகுச்சு. இப்போ நம்ம chief Monsieur Emmanuel Macron new prime minister choose பண்ணியிருக்காரு. 13th December, it mean ஃப்ரைடேலேருந்து new prime minister choose பண்ணிட்டாங்க. நியூ பிரைம் மினிஸ்டருடைய நேமு மிஸ்யூ ஃப்ரான்சுவா பைரு. ரெண்டு வித ப்ரொனவுன்சேஷன் இருக்குது இவருடைய நேமை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு. மிஸ்யூ பைரூனும் சொல்லலாம், மிஸ்யூ பெருனும் சொல்லலாம். இவருடைய நேமு ஃப்ரான்சுவா, அதாவது கூப்பிடுற name Francois, family name Bayrou. So Monsieur François Bayrou இவருடைய நேமு. இவர் தான் இனிமேல் ஃப்ரான்ஸ் கண்ட்ரிக்கு new prime minister. It mean 13th டிசம்பர்லேருந்து choose பண்ணியிருக்கிறாங்க. New Prime Minister Monsieur François Bayrou, age 73. என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் ஆல்ரெடி France politics கவிழ்ந்தது. It mean திடீர்னு பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணது, எதுக்காக ரிசைன் பண்ணது, அதை பற்றி எல்லாமே உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோடைய லிங்க் இந்த வீடியோ டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். France country prime minister photo இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அவரு கூட சீஃப் மிஸ்டர் எமானுவேல் மேக்ரோனுடைய ஃபோட்டோவும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே தெரியும், இப்போ new prime minister Mister François Bayrou 13th டிசம்பர்லேருந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.